ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்தியை பற்றி எல்லா உண்மையும் தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி வந்து என்ன செய்ய போகிறாரு, எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லிடுவாரா இல்லை எதுவும் சமாளிக்க போகிறாரான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். வாருங்க, முழுமையான வீடியோ பார்க்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து கார்த்தியை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. கார்த்தி மனசு ரேவதி வந்து இடம் பிடிக்கணும்னு சொல்லி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை வந்து ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கார்த்தி மேலே ரொம்பவே காதலிச்சு. அதனால வந்து காதல் வந்ததுக்கப்புறம் வந்து ரேவதி வந்து ஃபோட்டோஸை மாட்டுறது, அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் என்னென்ன பிடிக்கும் சொல்லி எல்லாத்தையும் கேட்டு பாட்டிக்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி பிடிக்கும் சொல்லுங்கள் பாட்டி, நான் வந்து அவருக்காக நான் சமைக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் செய்வாங்க. இதை பார்த்தா சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் சந்தோஷப்படுவாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சந்தோஷாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா சந்திரகலா சொல்ல வேணும், இவன் வந்து ரொம்பவே மாறிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசியிருப்பாங்க. அதனால தான் மாயா இது மாதிரி உன் மகேஷை கேட்டு நீ வந்து கோர்ட்டில் கேஸ் போடு, அப்போ தான் வந்து இவனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்னு சொல்லி எல்லா தில்லுமுள்ளு வேலையும் வந்து காட்டுவாங்க. ஆனால் அதை நம்ம ராஜா கிட்டே எல்லாமே தோற்று போயிடும் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரெண்டு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து திதி கொடுக்குறனால அம்மாவுக்கு திதி கொடுக்கணும், ரெண்டு நாளைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம சந்திரக்கலாங்க கேட்டதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக இவனை எப்படியாவது வந்து சாப்பிட வைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி வந்து கோவமாக சந்திரகலா மேலே கோவங்க. ஆனால் வந்து ரேவதிக்கு வந்து எல்லா எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு ஒரு பக்கம். ஆனால் என்ன வரக்கூடிய எபிசோடில் வந்து சந்திரா வந்து எப்படி இவனை மாட்டி விட்டே ஆகணும்னு சொல்லி முடிவு போடுவாங்க. அதுக்கு நேரம் தகுந்த மாதிரி வந்து பாட்டி வந்து ராஜா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி அம்மாவுக்கு திதி கொடுக்கறனால வந்து நீ அந்த கோவிலுக்கு இந்த டைமில் வந்துருன்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து சந்திரகலா கேட்டுருவாங்க. அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்போ நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, என்ன ஆனாலும் நீ என்கிட்ட இருந்து இப்போ தப்பிக்கவே முடியாது, நீயா நீ வந்து மாட்டிக்கிறியா மாட்டிக்க மாட்டேன்னு சொல்லி நான் முடிவு பண்ணுறேன், கண்டிப்பாக உன்னை மாட்ட வைக்கிறேன் பாரு, இந்த வீட்டை விட்டு வெளியே தாட்டுறேன் பாருன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசிட்டு அதை வந்து ரேவதி கேட்டுருவாங்க. ரேவதி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம கார்த்தியை வந்து நம்ம தப்பிக்க வைக்கணும், கண்டிப்பாக வந்து அம்மா கிட்ட வந்து மாட்டிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் கார்த்திக்காக ரேவதி ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த திதி கொடுக்குற நாள் வந்துடும். திதி கொடுக்கறதுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இது மாதிரி அத்தை கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்கு, வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ. அப்போ ரேவதி சரிங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. இது மாதிரி அக்கா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அக்கா, இனிமேல் உங்களை கூப்பிட மாட்டேங்க்கா, அவன் யாரும் நான் வந்து எல்லா உண்மையும் உடைக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் திருந்தவே மாட்டேன்னு சொல்லும்போது ரொம்பவே திட்டிடுவாங்க. ஆனால் வந்து சந்திரகலா சொல்கிறத கேட்டுட்டு வந்து சாமுண்டீஸ்வரியும் காரில் போய் இறங்குவாங்க. அதை கிட்ட அந்த கோவில்கிட்ட அப்போ தான் வந்து திதி கரைச்சிட்டு கார்த்தி வந்து எந்திரிப்பார். திதி கரைச்சிட்டு எந்திரிக்கும் போது ரேவதி வந்து ஐயோ அம்மா வந்துட்டாங்க, எப்படிலாம் சமாளிக்க போகிறோன்னு தெரியல, கண்டிப்பாக வந்து ராஜாவை வந்து மாட்ட விடக்கூடாது, ராஜா வந்து ராஜா வந்து என்ன கஷ்டம் ராஜாவுக்கு வரக்கூடாது, நான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஏதோ சொல்லி பேசி வந்து கார்த்திக் வந்து அவங்க அந்த இடத்துல இல்லாதப்போ வந்து காட்ட போகிறாங்க. இது இன்னும் தான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சதா நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.